F of x is equal to நாலு எக்ஸ் கியூப் பிளஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் பிளஸ் ஒன்று என்ற சார்பிற்கு ஓரியல்பு இடைவெளிகள், இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகள், குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகளை காண்க. ஓகே, ஸோ இதுதான் நமக்கான ப்ரொசீஜர். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு f dash of x is equal to zero அப்படின்னு சமன்பாடு அமைத்து அதை சால்வ் பண்ணணும். அதனுடைய தீர்வுகள் தான் என்னது, நமக்கு தேவையான நிலையெண்கள். அந்த நிலையெண்களை வச்சு மெய்யெண் கோட்டை வந்து என்னது பல இடைவெளிகளாக பிரிக்கணும். ஸோ ஒவ்வொரு இடைவெளியிலையும் ஒரு சோதனை புள்ளி எடுத்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸனுடைய மதிப்பு கண்டுபிடிச்சு அதனுடைய அடையாளம், அதனுடைய குறியை வந்து குறிச்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது கன்க்ளூஷன் பார்ட். இதுக்கு ஓரியல்பு இடைவெளிகள் மற்றும் இடஞ்சார்ந்த அறுதி மதிப்பு இருக்கும். Okay, so f dash of எக்ஸின் குறி ஒரு இடைவெளியில் குறையாகவும் அதன் அடுத்த இடைவெளியில் மிகையாகவும் இருந்துச்சுன்னா அந்த நடுப்புள்ளி இடஞ்சார்ந்த சிறுமம். மேலும் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸின் குறி ஒரு இடைவெளியில் மிகையாகவும் அதன் அடுத்த இடைவெளியில் குறையாகவும் இருந்துச்சுன்னா அந்த நடுப்புள்ளி இடஞ்சார்ந்த பெருமம். அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸினுடைய குறி வந்து மிகையெனில் அந்த இடைவெளியில் சார்பு திட்டமாக ஏறும். குறிப்பிட்ட இடைவெளி எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸின் குறி குறையெனில் அந்த இடைவெளியில் சார்பு திட்டமாக இறங்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது செகண்ட் டெரிவேட்டிவ் வச்சு நம்ம வந்து குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகள் காணும் முறையை வந்து பார்க்க போறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து first f double dash of x கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் f double dash of x is equal to zero அப்படிங்கிற சமன்பாடு அமைத்து அதை வந்து சால்வ் பண்ணணும். அந்த தீர்வுகளை கொண்டு மெய்யெண் கோட்டை வந்து என்னது பல இடைவெளிகளாக பிரிக்கணும். ஸோ ஒவ்வொரு இடைவெளியிலையும் சோதனை புள்ளி எடுத்து எஃப் டபுள் டேஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிச்சு அதனுடைய அடையாளத்தை குறிச்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து கன்க்ளூஷன் பார்ட். குறிப்பிட்ட இடைவெளியில் எஃப் டபுள் டேஸ் ஆஃப் எக்ஸின் குறி மிகை எனில் வளைவு மேல் நோக்கி குழிவு உடையது. எஃப் டபுள் டேஸ் ஆஃப் எக்ஸின் குறி குறை எனில் வளைவு கீழ் நோக்கி குழிவு உடையது. ஓகே, ஸோ மேலும் ஒரு இடைவெளிக்கும் அதன் அடுத்த இடைவெளிக்கும் இடையே குறிமாற்றம் நிகழ்ந்தால் அந்த இடைவெளிகளின் பொது புள்ளி நம்மளுடைய வளைவு மாற்ற புள்ளி ஆகும். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் செகண்ட் டெரிவேட்டிவ் தனித்தனியாக பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்கே இந்த கணக்கில் ரெண்டையுமே சேர்த்து சால்வ் பண்ணணும். Okay okay first f of x எழுதியிருக்கிறேன் நான். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் தேவை, அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே எக்ஸ் கியூபை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்னது மூணு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு நாலு இருக்குது. ஸோ நாமுனா பன்னிரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, ப்ளஸ் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் ரெண்டு எக்ஸ், இங்கே ஆல்ரெடி ஒரு மூணு இருக்கிற காரணத்தினால இங்கே மூவி ரெண்டா ஆறு எக்ஸ். ஓகே, மைனஸ் இங்கே வந்து என்னது ஆறு எக்ஸ் இருக்குது. ஸோ அதனால் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு வெறும் ஆறு மட்டும் கிடைக்கும். ஸோ இங்கே மைனஸ் இங்கே ஆல்ரெடி இறக்கியாச்சு. ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா வந்து f dash of x is equal to zero அப்படின்னு வச்சு இந்த சமன்பாட்டை வந்து தீர்க்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இங்கே மொத்தமாக ஆறை வந்து காமனாக வெளியே எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ஆறை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னு நமக்கு இங்கே ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, plus x minus ஒன்று is equal to zero அப்படின்னு ஒரு இருபடி சமன்பாடு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த சமன்பாடுக்கு வந்து என்னது ஃபர்ஸ்ட் காரணிப்படுத்தலாம். ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்றால் பெருக்கினா என்னது மைனஸ் ரெண்டு. இந்த மைனஸ் ரெண்டை வந்து என்னது ரெண்டு நம்பராக பிரிக்கிறோம். என்ன கண்டிஷனோட பிரிக்கிறோம் அப்படின்னா வந்து அதனுடைய கூட்டல் பலன் வந்து இந்த நடுவில் உள்ள ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிற நம்பர் வரணும். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து என்னது ஓ ரெண்டா ரெண்டுன்னு தெரியும். ஸோ நமக்கு என்னது பெருக்கும் போது என்னது மைனஸ் ரெண்டு வரணும். ஸோ மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு. ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு மைனஸ் ரெண்டு கிடைக்கும். கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் வந்து என்னது ப்ளஸ் ஒன்று கிடைச்சிரும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது ஆறு வந்து பூஜ்ஜியம் கிடையாது, அதனால இதுதான் நமக்கு பூஜ்ஜியம். ஸோ ரெண்டு x square plus x minus one is equal to பூஜ்ஜியம். இந்த ஒரு எக்ஸ் எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்று is equal to ஜீரோன்னு எழுதுறேன் நான். ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டு டேர்ம்ல வந்து நான் என்னது ரெண்டு எக்ஸை வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். இங்கே மீதி என்ன இருக்கும் வெறும் எக்ஸ் இருக்கும், நடுவில் இடம் ப்ளஸ், இங்கே வந்து என்னது ஒன்றுமே இல்லைங்கிறனால வெறும் ஒன்று. இந்த ரெண்டு டேர்ம்ல வந்து என்னது ஒரு மைனஸ் வெளியில் எடுக்கிறேன். ஸோ அப்போ வந்து என்னது இது வந்து ப்ளஸ் எக்ஸாக மாறிடும், இதுவும் என்னது ப்ளஸ் ஒன்னாக மாறிடும். இப்போ இந்த ரெண்டுல இருந்து என்னது எக்ஸ் ப்ளஸ் ஒன்னை வந்து நான் வெளியில் எடுக்கிறேன். ஓகே, வெளியில் எடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து மீதி என்ன இருக்குது ரெண்டு எக்ஸ், இங்கே நடுவில் உள்ள அடையாளம் மைனஸ், இங்கே ஒன்று. ஸோ இப்போ ரெண்டு நம்பரை பெருக்கும்போது பூஜ்ஜியமாக இருக்குது அப்படின்னா வந்து என்னது ஒன்று இந்த நம்பர் வந்து பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது இந்த நம்பர் வந்து பூஜ்ஜியமாக இருக்கணும். ஸோ இந்த நம்பர் பூஜ்ஜியம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்ன கிடைக்கும் ரெண்டு எக்ஸ் is equal to ஒன்றுன்னு கிடைக்கும். அதுலேருந்து எக்ஸ் is equal to ஒன்று பை ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு தேவையான நிலை எண்கள் வந்து என்னது இது ரெண்டு தான். ஸோ நமக்கு நிலை எண்கள் என்னென்ன கிடைச்சிருக்கு நமக்கு மைனஸ் ஒன்று கிடைச்சிருக்கு, அதுக்கப்புறம் ஒன்று பை ரெண்டு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் வந்து மெய்யெண் கோட்டை வந்து பிரிக்கலாம். ஸோ இது வந்து என்னது மைனஸ் ஒன்று, இது வந்து என்னது ஒன்று பை ரெண்டு, இது ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இது மைனஸ் இன்ஃபினிட்டி. ஸோ நமக்கு என்னது மூணு இடைவெளிகள் கிடைச்சிருக்குது. ஒன்று இன்ஃபினிட்டி மைனஸ் ஒன்று, அடுத்து மைனஸ் ஒன்று ஒன்று பை ரெண்டு, அடுத்து ஒன்று பை ரெண்டு இன்ஃபினிட்டி. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் வந்து சோதனை புள்ளி எடுக்க போறோம். இந்த இடைவெளியில வந்து என்னது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு அப்படின்னு எடுக்கிறேன். இங்கே வந்து என்னது எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் அப்படின்னு எடுக்கிறேன். இங்கே வந்து என்னது எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு எடுக்கிறேன். ஓகே, ஸோ நமக்கு எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ என்னது எஃப் டேஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே பனிரெண்டு பெருக்கல் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆறு. ஓகே, ஸோ நமக்கு மைனஸ் ரெண்டு ஸ்கொயருங்கிற என்னது ப்ளஸ் நாலு. ஸோ நாலு பன்னெண்டா நாற்பத்தி எட்டு. இங்கே வந்து என்னது மைனஸ் ஆறுண்டா பன்னிரெண்டு. இங்கே வந்து என்னது மைனஸ் ஆறு. ஸோ அப்போ நமக்கு என்னது நாற்பத்தெட்டு மைனஸ் பதினெட்டு அப்படின்னு என்னது முப்பது கிடைக்குது. ஸோ இப்போ இதனுடைய குறி வந்து என்னது பிளஸ் மிகை குறி. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது x is equal to zero போட்டோம் அப்படின்னா என்னது இந்த டேர்மும் இந்த டேர்மும் ஜீரோ ஆயிரும். நமக்கு வெறும் என்னது மைனஸ் ஆறு மட்டும் கிடைக்கும். ஸோ அப்போ என்னது இங்கே குறை. அடுத்து எக்ஸ் is equal to ஒன்று போடும்போது என்ன ஆகும், இங்கே பன்னிரெண்டு பெருக்கல் ஒன்று ஸ்கொயருங்கிறது என்னது பன்னிரெண்டு, இங்கே என்னது பிளஸ் ஆறு, இங்கே மைனஸ் ஆறு. ஸோ அப்போ என்னது நமக்கு பன்னிரெண்டு கிடைக்கும். அது வந்து என்னது மிகை குறி தான். ஓகே, ஸோ இது வந்து மிகை, இது வந்து என்னது குறை, இது வந்து மிகை அப்படிங்கிற காரணத்தினால இந்த இடைவெளியில் நம்மளுடைய சார்பு திட்டமாக ஏறும், இந்த இடைவெளியில் நம்மளுடைய சார்பு திட்டமாக இறங்கும், இந்த இடைவெளியில் நம்மளுடைய சார்பு திட்டமாக ஏறும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து என்னது மிகையிலிருந்து குறைக்கு போறதுனால இந்த நடுப்புள்ளியான மைனஸ் ஒன்னுல வந்து என்னது நமக்கு இடஞ்சார்ந்த பெருமம் கிடைக்கும். ஓகே, அதே போல இங்க மைனஸ்ல இருந்து பிளஸ் போறதுனால, அதாவது என்னது குறையிலிருந்து மிகை போறதுனால இந்த நடுப்புள்ளியான ஒன்று பை ரெண்டுல நமக்கு இடஞ்சார்ந்த சிறுமம் கிடைக்கும். ஸோ ஆனால் அதை இங்க எழுதிக்கலாம். ஸோ அதை இங்கே எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இடஞ்சார்ந்த பெருமத்தினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று தேவை. ஓகே, ஸோ நாலு பெருக்கல் மைனஸ் ஒன்று the whole cube plus மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று the whole square minus ஆறு பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே வந்து என்னது மைனஸ் நாலு, இது வந்து என்னது ப்ளஸ் மூணு, இது ப்ளஸ் ஆறு, இது ப்ளஸ் ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைக்குது அப்படின்னா மொத்தமாக ஆன்சர் வந்து ஆறு கிடைக்குது. இடஞ்சார்ந்த பெருமம் வந்து என்னது is equal to ஆறு. ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது இடஞ்சார்ந்த சிறுமம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து எஃப் ஆஃப் ஒன்று பை ரெண்டு கண்டுபிடிக்கணும். ஸோ this is நாலு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு அதனுடைய மூணு அடுக்கு ப்ளஸ் மூணு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு அதனுடைய ரெண்டு அடுக்கு மைனஸ் ஆறு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்னது இங்கே ஒன்று பை எட்டு கிடைக்கும். ஸோ நமக்கு என்னது நாலு பை எட்டு ப்ளஸ் மூணு பை நாலு. ஓகே, மைனஸ் இங்கே வந்து ஆறு பை ரெண்டுங்கிறது மைனஸ் மூணு, இங்கே வந்து என்னது ப்ளஸ் ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு இது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இது ஒன்று, இது ரெண்டு. ஓகே, ஸோ இங்கே ஒன்று பை ரெண்டு, இது வந்து என்னது மூணு பை நாலு, இது என்னது மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று. ஸோ இதை சிம்பிளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து என்னது மைனஸ் மூணு பை நாலு அப்படின்னு கிடைக்குது. ஸோ நமக்கு இடஞ்சார்ந்த சிறுமம் வந்து என்னது மைனஸ் மூணு பை நாலு. ஓகே, ஸோ நமக்கு இப்போ ஓரியல்பு இடைவெளிகள் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகள் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன தேவை நமக்கு குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகள் தேவை. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம f double dash of x கண்டுபிடிக்க போறோம். ஸோ இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியல் பண்ணால் ரெண்டு எக்ஸ், இங்கே ஆல்ரெடி பன்னிரெண்டு இருக்கிறதுனால இது இருபத்தி நாலு எக்ஸ் பிளஸ் ஆறு எக்ஸ் டிஃபரன்ஷியல் பண்ணால் நமக்கு ஆறு கிடைக்கும். ஸோ நம்மளோட எய்ம் என்ன, இப்போ f double dash of x is equal to zero அப்படிங்கிற சமன்பாடை வந்து நாம தீர்க்கணும். அப்படி தீர்க்கும் போது என்னது இங்கே ஃபர்ஸ்ட் என்னது ஆறு வந்து காமனாக இருக்கு, ஆறு வெளியே எடுக்கலாம். இங்கே வந்து என்னது நாலாயிரம் இருபத்தி நாலு. ஸோ நாலு எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to zero.
ஸோ ஆறு வந்து பூஜ்ஜியம் கிடையாது. அதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து நாலு எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to பூஜ்ஜியம். ஸோ which implies நாலு x is equal to minus ஒன்று, which implies x is equal to minus ஒன்று பை நாலு. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான புள்ளி. இதை வச்சு தான் நம்ம வந்து மெய்யெண் கோட்டை இடைவெளிகளாக பிரிக்க போகிறோம். ஸோ நமக்கு இது வந்து என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி, இது வந்து என்னது பிளஸ் இன்ஃபினிட்டி, இந்த புள்ளி என்னது மைனஸ் ஒன்று பை நாலு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்க இடைவெளிகள் என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி கமா மைனஸ் ஒன்று பை நாலு, அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று பை நாலு கமா இன்ஃபினிட்டி. ஸோ இந்த இடைவெளியில் நான் எடுக்கிற சோதனை புள்ளி வந்து என்னன்னா x is equal to minus ஒன்று. இந்த இடைவெளியில் நான் எடுக்க போகிறது என்னது எக்ஸ் is equal to பூஜ்ஜியம். Okay, f double dash of எக்ஸ்ங்கிறது என்னது இருபத்தி நாலு எக்ஸ் பிளஸ் ஆறு. ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது இருபத்தி நாலு பெருக்கல் மைனஸ் ஒன்று பிளஸ் ஆறு. ஸோ மைனஸ் இருபத்தி நாலு பிளஸ் ஆறுங்க என்னது நமக்கு மைனஸ் பதினெட்டு. ஸோ இது வந்து என்னது நமக்கு குறை எண். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே வந்து என்னது எக்ஸ் is equal to பூஜ்ஜியம் போடும்போது இது வந்து பூஜ்ஜியம் ஆயிரும். நமக்கு தேவை கிடைக்கிற ஆன்சர் வந்து என்னது வெறும் ஆறு. ஓகே, ஸோ இது வந்து என்னது மிகை. ஓகே, ஸோ இது குறை அப்படிங்கிறதுனால கீழ் நோக்கிய குழிவு, இது மிகை அப்படிங்கிறதுனால இந்த இடைவெளியில வந்து மேல் நோக்கிய குழிவு. ஸோ அதை நம்ம எழுதியாச்சு. இங்கே வந்து என்னது மைனஸ்ல இருந்து இது வந்து பிளஸ்ஸுக்கு போகுது, அதாவது குறையில இருந்து மிகைக்கு போகுது. அதனால இந்த நடுப்புள்ளியான மைனஸ் ஒன்று பை நாலுங்கிறது வந்து நமக்கு வளைவு மாற்ற புள்ளி. ஓகே, ஸோ நமக்கு வளைவு மாற்ற புள்ளி அப்படிங்கிறது வந்து என்னது புள்ளி அப்படின்னால என்னது அதுக்கு வந்து என்னது ஒரு எக்ஸ் வேல்யூ இருக்கணும், ஒரு ஒய் வேல்யூ இருக்கணும். எக்ஸ் வேல்யூ என்னது மைனஸ் ஒன்று பை நாலு. ஓகே, ஒய் வேல்யூ என்னது எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று பை நாலு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம எஃப் ஆஃப் ஒன்று பை நாலு வந்து மைனஸ் ஒன்று பை நாலை வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று பை நாலு is equal to நாலு பெருக்கல் ஒன்று பை நாலு, அதாவது மைனஸ் ஒன்று பை நாலு பவர் மூணு ப்ளஸ் மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று பை நாலு பவர் ரெண்டு மைனஸ் ஆறு பெருக்கல் மைனஸ் ஒன்று பை நாலு ப்ளஸ் ஒன். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது மொத்தமாக என்னது ஒரு மைனஸ் கிடைக்கும். ஸோ இங்கே ஒரு நாலு இங்கே ஒரு நாலு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா என்னது ஒன்று பை பதினாறு கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் என்னது இங்கே வந்து என்னது ப்ளஸ் ஆயிரும். ஸோ ப்ளஸ் மூணு பை நானாங்க பதினாறு ஆயிரும். ஓகே, ஸோ இங்கே மைனஸ் மைனஸ் என்னது இது ப்ளஸ் ஆயிரும். இங்கே ஆறு பை நாலு. ஓகே, இங்கே ப்ளஸ் ஒன்று. ஓகே, ஸோ எல்சிஎம் வந்து என்னது நமக்கு பதினாறு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு, இங்கே வந்து என்னது நாலு இருக்கிறதுனால நாலால் பெருக்கணும், ஆறு நாங்க இருபத்தி நாலு ப்ளஸ் இது வந்து என்னது பதினாறு. ஸோ இது வந்து என்னது நமக்கு நாற்பத்தி ரெண்டு பை பதினாறு அப்படின்னா வந்து என்னது இருபத்தி ஒன்று பை எட்டு. ஓகே, ஸோ இதுல நம்ம வந்து வளைவு மாற்ற புள்ளி எழுதலாம். ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற வளைவு மாற்ற புள்ளி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? மைனஸ் ஒன்று பை நாலு கமா இருபத்தி ஒன்று பை எட்டு. ஓகே, ஸோ நம்ம என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம் இங்கே? இங்கே ஓரியல்பு இடைவெளிகள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இடஞ்சார்ந்த அறுதி அறுதி மதிப்புகள் கண்டுபிடிச்சிருக்கோம். இதனோட இதெல்லாம் வந்து என்னது, நம்ம ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே நமக்கு குழிவு இடைவெளிகள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் வளைவு மாற்ற புள்ளி கண்டுபிடிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து என்னது, செகண்ட் டெரிவேட்டிவ் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.